கடலுக்கு பெயர் வைக்க வேண்டும். francieskiruba. நீரால் ஜீரணிக்க முடியாத சிப்பிகள் புரள்கின்றன. கர்ப்பத்தின் வேதனையை கரைக்க முடியாமல் கடல் தடுமாறுகிறது. ஆமையின் பின்னங்காலில் மிதிப்பட்டு அழும் தானே பிறந்த குழந்தைக்கு வேறொரு பேர்தான் பொருந்துமோ? கடலே போதுமா? francieskiruba தீவிரமான உணர்வு நிலைகளை படிமங்கள் வழியாக வெளிப்படுத்தியவர். அவருடைய அழகியல் கற்பனவாத பண்புள்ளது என்று விமர்சகர்கள் குறிப்பிடுகிறார்கள். நீரினால் ஜீரணிக்க முடியாத அளவிற்கு சிப்பிகள் கடலில் புரண்டோடுகின்றன. சிப்பிகள் போன்ற எண்ணற்ற வளங்களை கடல் அடக்கி வைத்திருக்கிறது. அதிக கனத்தால் ஏற்படும் கர்ப்ப வேதனையை கரைக்க முடியாமல் கடல் தடுமாறுகிறது. கரை ஓரங்களில் சிப்பிகள் நீரால் தள்ளப்படுகின்றன. ஆமையின் பின்னங்கால்கள் சிப்பிகள் மீது பட்டு மண்ணுக்குள் புதைந்து அழுகின்றன. இப்படி கேட்பதற்கு யாரும் இல்லாமல் தானாக பிறந்த குழந்தைக்கு வேறொரு பேர்தான் வைக்க முடியுமா? கடல் என்னும் பெயரே போதுமானது என்று ஒதுக்கப்படும் சிப்பிகளின் நிலையை குறித்து மிக சிறப்பாக francieskiruba விளிம்பு நிலை மக்களை மையப்படுத்தி ஒரு படிமத்தை வச்சு இந்த கவிதையை எழுதியிருக்கிறார். நன்றி.